பாமகவும் bjp யும் எங்கேயுமே டெபாசிட் வாங்காது. ஒருவேளை பாமக கூட வாங்கலாம், பாமக கூட வாங்கலாம்.
எங்கே? Dharmapuri யிலையா? ம்.
நான் சும்மா அவர் போகிற போக்கில் அடிக்கக்கூடாதுல்ல.
ஆ.
ஏன்னா அவருடைய பேத்தி எல்லாம் ரொம்ப பேட்டி பயங்கரமாக கொடுத்துருக்காங்க.
இல்லை, எங்கே Dharmapuri யிலையான்னு கேட்குறேன்.
அப்போ கேட்டேன், என்னடான்னு கேட்டேன். ஆமாம், இவங்க பாட்டு திடீர்னு நைட்டு நைட்டாக வந்து பூரா பேசிக்கிட்டு ஏடிஎம்கே கூட்டணி போனாங்க, காலையில் போய் bjp யோட சேர்ந்துட்டாங்க, அதனால் நாங்கள் வரல அப்படின்னு பாமக சொல்கிறேன். நைட்டு பூரா பேசியிருக்கிறாங்க, ஒரு அமௌண்ட் அட்வான்ஸையும் வாங்கியிருக்கிறாங்க. இதான் பெரிய கொடுமை. அட்வான்ஸையும் வாங்கி முடிச்சுட்டு காலையில் அவங்களுக்கு ஒரு த்ரெட்டு, இவர் மேலே ஒரு கேஸ் இருக்குல்ல, நம்ம டாக்டர் அன்புமணி மேலே பழைய கேஸு தெரியுமில்ல, பழைய வழக்கு இருக்குது, அதெல்லாம் நாங்கள் எடுத்துருவோம்னா ஒழுங்கா வாடான்னு மிரட்டி கொண்டு போயிருக்காங்க. ஆல்மோஸ்ட் அண்ணா திராவிட முன்னேற்றம் பேசிட்டே இருந்தாங்க.
விசிகா கூட தான் பேசினாங்க, அதிமுக கூட வரப்போகுதுன்னு.
எப்படி என்னங்க எங்கள்கிட்ட பேசின உண்மைதாங்க, நாங்கள் இல்லையே நான் சொல்கிறோம்.
ஆ, விசிகா கூட தான் பேசினாங்க. சரி, உண்மை நீங்கள் சொல்லுங்கள், என்னென்ன பேசினாங்க அதிமுக தரப்புலேருந்து? என்ன பேசினாங்க?
அதெல்லாம் இப்போ சொல்ல நல்லா இருக்காது.
என்ன?
பேசின உண்மை எங்களுக்கு நிறையா சீட்டு கொடுக்குறோன்னு சொன்னாங்க.
ஆ, ஸ்வீட் பாக்ஸு, ஸ்வீட் பாக்ஸு
ஆனால் நாங்கள் வந்து என்ன ஸ்வீட் பாஸ் வந்து நாங்கள் வாங்க மாட்டோம்னு அவங்களுக்கு தெரியும். இப்போ அவர் எங்கள் பானை உடைக்கிறோன்னு சொன்னார். நான் இருக்கேன், நான் வரலையா? நாங்கள் ஏதாவது வந்து கொட்டையை பிதுக்கிறோன்னு சொன்னோமா? யாருமே சொல்லலை.
எந்த கோட்டையை சொல்றீங்க? மாங்கோட்டையை சொல்றீங்க.
மாங்கொட்டை தானே சொல்ல, அப்படி வேறு எந்த கொட்டையை சொல்ல முடியும்?
Chidambaram த்தில் நினச்சிருந்தா பாஜக ஒரு வலுவான வேட்பாளரை போட்டிருக்க முடியும். ஆனால் வலுவான வேட்பாளரை போடலை. அப்போ பாஜகவுக்கும் திருமாவுக்கும் ஒரு மறைமுக டையப் இருக்குது அப்படின்னு.
விடுதலை சிறுத்தைகள் தான் இன்னைக்கு வந்து இந்திய அரசியலில் ஆர்எஸ்எஸ் கும்பலை நேருக்கு நேர் எதிர்க்கிற ஒரே அமைப்பு.
ம் ம்.
ஆர்எஸ்எஸ்ஸை பற்றி காங்கிரஸ்காரங்க கூட ஓப்பனாக பேச மாட்டேன், பயப்படுவாங்க. ஓப்பனாக சொல்கிறேனே, இதே எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் சொல்கிறேங்க.
திமுக
அப்புறம் என்னங்க, bjp வரக்கூடாது, ஆர்எஸ்எஸ் வரக்கூடாது, அதே நேரத்தில் Modi வரக்கூடாது அப்படின்ற மக்கள் தெளிவாக இருக்கிறேன். ஆனால் இந்த பைத்தியக்கார பயலுக யாரு, இந்த பைத்தியக்கார பையன் ஏன் அவனை பண்ணி சொல்கிறீங்க?
யாரா? Rahulgandhi சொல்கிறீங்களா?
எல்லாரையும் சொல்லுங்கள். இந்தியா கூட்டணியில் இருக்கிற சில பேர் வந்து இவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது விசிகா மாநில இளைஞரணி செயலாளர் திரு சங்கத்தமிழன் அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கணும்.
Chidambaram தொகுதி நிலவரம் எப்படி இருக்குது?
நிலவரம் தான் பயங்கரமான மாபெரும் வெற்றியால் அமைய போகுது.
கடந்த முறை மாதிரி இல்லை.
கடந்த முறை கொஞ்சம் இழுபறியாக இருந்துச்சு, இருந்தாலும் நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம். ஏறக்குறைய ஒரு 3219 ஓட்டு வித்தியாசத்தில். அது அப்படி இல்லை, எப்படியா தோக்கடிக்க வேண்டும் என்று சனாதனவாதிகள் திட்டமிட்டு செயல்பட்டார்கள். நான் கூட அப்போ வந்து தேர்தலில் ஓட்டு எண்ணும்பொழுது உள்ள தலைவரோட தான் இருந்தேன்.
சரி.
ரொம்ப பயங்கரமான திட்டமிட்டு எப்படியா தோக்க வைக்கணும்னு அவங்க திட்டமிட்டார்கள். ஆனால் அது எங்களுடைய நேர்மையின் காரணமாக, அங்கே இருக்கிற எங்களுடைய உண்மையின் காரணமாக உண்மை வந்து உலகுக்கு தெரிய வந்துச்சு.
உங்களுக்கு தெரியும் அது எத்தனை ஓட்டுன்றது, அதில் வெற்றி பெற்றோம். ஆனால் இந்த முறை வந்து எப்படி இருந்தாலும் பல லட்சம் ஓட்டு வித்தியாசம் வெற்றி பெறுவோம்.
ஆனால் இந்த முறை சனாதனவாதிகள் வந்து உங்களுக்கு ஆதரவாக இருந்தாங்கன்னு குற்றம் சாட்டுறாங்களே. நீங்கள் சொல்கிற அதே பாஜக உங்களுக்கு ஆதரவாக இருந்துச்சு, அதனால தான் திருவண்ணாமலையை சேர்ந்த கார்த்தியாயினியை போட்டாங்க.
எப்படி? ம் ம்
அதாவது வேலூர் முன்னாள் மேயராக இருந்த திருவண்ணாமலையை சேர்ந்த கார்த்தியாயினியை போட்டாங்க. தொகுதிக்கு சம்மந்தமில்லாத வேட்பாளரை வந்து Thirumavalavan உக்கு ஆதரவாக களமிறக்குனாங்க பாஜக அப்படின்னு தடா பெரியசாமி குற்றம் சாட்டுறார்.
இந்த நூற்றாண்டிலேயே இதுதான் பெரிய நகைச்சுவை.
ம்.
இந்த நூற்றாண்டில், நான் இந்த ஆண்டில் சொல்லலை, இந்த நூற்றாண்டிலே இப்போ நெறியாளராக நீங்கள் கேட்கின்ற இந்த கேள்வி நகைச்சுவைக்கான ஒரு கேள்வி
நகைச்சுவையாக இருந்தால் கூட அது ஒரு கேள்வியை எழுப்புது. அதாவது பாஜக வந்து ஒரு வலுவான வேட்பாளரை போட்டிருக்கலாம். தடா பெரியசாமி ஒரு 5 வருஷமாக பாஜகவில் இருக்கார். திருமாவுக்கு எதிராக தொடர்ச்சியாக சில கருத்துக்களை வெளியிட்டு வந்தார். ஒரு சர்ச்சை இருந்துகிட்டே இருந்தது. நான் அது அவருக்கு சொந்த ஊரும் கூட. ஸோ நான் இருந்தால் அங்கே ஓரளவுக்கு ஒரு டஃப் காம்படிஷனாவது கொடுத்துருப்பேன் அப்படின்றாரு.
அப்படின்னு அவர் தானே சொல்கிறாரு, வேற யாரும் சொல்லல, வேறு கருத்து கணிப்பில் சொல்லல.
அவர் சொல்கிறார் சார். சார் அவரே சொல்கிறாருன்னு வச்சுக்கலாம்.
இங்கே பாருங்க, அவர் வந்தாருனாலும் டெபாசிட் போகும்.
ம். ஆ.
இன்றைக்கி இந்த அம்மா வேலூர் அம்மாவா, இதுவும் டெபாசிட் போகும். எப்படி தான் டெபாசிட் ரெண்டு பேருக்கும் தான் போக போகுது. அதுவா என்ன இதுவா என்ன? அதெல்லாம் அவங்களுக்கு ஒன்றும் பெரிய மாற்றம் இல்லை.
இல்லை, தொகுதிக்கு பரிச்சயமான எண்ணெய் விட்டுட்டு திருவண்ணாமலையிலேருந்து ஒருத்தவங்களை தூக்கிட்டு வந்து போட்டாங்கன்னா அதுக்கு காரணம் ஆ
இங்கே இருந்தாலும் அப்போ ஜெயிச்சிருக்கணும்ல. இல்லை, அப்படி இருந்திருந்தால் இதற்கு முன்னால் அவர் எப்போதாவது நல்லா ஓட்டு வாங்கியிருக்கணும்ல.
ஆ
நின்ற இடத்துல எப்போயுமே அவர் ஓட்டு மிக குறைவாக தான் வாங்கியிருக்கிறாரு. அவர் ரெண்டாவது உங்கள் கட்சியில் வந்து SC/ST பிரிவுடைய மாநில தலைவர்.
ம் ஆமாம்,
மாநில தலைவருக்கு என்ன அந்தஸ்தை கொடுத்துருக்குறாங்க? நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் பிரதர். சரி, வேற எங்கேயும் தொகுதி கொடுக்கலாம்ல, இங்கே கொடுக்கலாம், இங்கேயும் கொடுத்துருக்கலாம்ல. இன்றைக்கி அவர் ஏடிஎம்ல இருக்காருன்னு நினைக்கிறேன், போயிட்டார் ரைட்டா?
அதிமுக போயிட்டாரு. சீட்டு கொடுக்காதனால தான் போயிருக்காரு. ம்.
அதுக்கு முன்னாடி ஒரு விடுதலை சிறுத்தை இருந்தார், அது தெரியுமா?
அதனால தான் கேட்குறேன்.
அங்கேருந்து எங்கே போனார்னு தெரியுமா? சங்கி குரூப்பில் இருக்காங்கல்ல, காஞ்சிபுரம் மட்டம், அங்கே போனார். அப்புறம் அங்கேருந்து திருப்பி ஏடிஎம்கே போனார். அவர் போகாத கட்சியே இல்லை. இப்போ கடைசியாக இங்கே போயிருக்கிறாரு. ஆனால் ஒன்றும் அவரெல்லாம் நீங்கள் ஒரு பில்டப் பண்ணி கேட்குறது ரொம்ப தப்பான ஒரு கேள்வி. இங்கே பாருங்கள் பிரதர், நான் வர்றேன் பிரதர், பொறுங்க பிரதர்.
இல்லை, நான் என்ன ஆங்கிளில் கேட்குறேன்னா, ம் ம்
விடுதலை சிறுத்தைகள் தான் இன்னைக்கு வந்து இந்திய அரசியலில் ஆர்எஸ்எஸ் கும்பலை நேருக்கு நேர் எதிர்க்கிற ஒரே அமைப்பு.
ம் ம்
ஆர்எஸ்எஸை பற்றி காங்கிரஸ்காரங்க கூட ஓப்பனாக பேச மாட்டேன், பயப்படுவாங்க. ஓப்பனாக சொல்கிறேனே, இதே எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் சொல்லலாங்க, அப்புறம் என்னங்க.
திமுக
ஆனால் இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் கும்பலை கருத்தியல் ரீதியாக, கோட்பாட்டு ரீதியாக, கொள்கை ரீதியாக எதிர்க்கின்ற இந்தியாவிலே ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள்ங்க.
ம்
இன்னைக்கு தலித் அமைப்பில் எல்லாருமே bjp காலடியில் கிடக்கிறாங்க எல்லாருமே. ஏன் அன்னைக்கு ராம்விலாஸ் பஸ்வான் ஒரு மாபெரும் போராளி, கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? இறக்கின்ற தருவாயில் எங்கே இருந்தார்? அங்கே தானே இருந்தார். இன்றைக்கி அவங்க பையன் எங்கே இருக்கிறாரு? அங்கே தானே இருக்கிறாரு. அதே மாதிரி இன்னைக்கு தலித் பேந்தர் ஆஃப் இந்தியா அப்படின்ற ஒரு அமைப்பு உருவாகிறதுக்கு முக்கியமான ஆளாக இருந்த ராம்தாஸ் அத்வாலே அவர் எங்கே இருந்தார்? இப்போ சீட்டு கொடுக்கல அவருக்கு, அது வேறு பிரச்சனை.
ம்
சீட்டு கொடுக்கலங்க, இது எப்படி இங்கே கொடுக்கலையோ அது மாதிரி அங்கேயும் கொடுக்கல. ஆனால் அவர் ஒரு காலத்தில் அமைச்சராக இருந்தார்ல, அவர் காலையில் தானே கிடந்தார். இப்படி எல்லாரையும் தலித் அமைப்புகளை பூராமே மாயாவதி அம்மா இப்போ லைட்டாக பேசுகிறாங்க, நேற்றாங்க பேசியிருக்கிறாங்க. இனி வந்து bjp வருவதற்கு வாய்ப்பில்லை அப்படின்ற மாதிரி டைலாக் விடுறாங்க. ஆனால் ரொம்ப காலமாக தூங்குனாங்க.
ம்
தூங்குவதும் ஒரு வகையான ஆதரவு தான் bjpக்கு. அப்போ எல்லா தலித் தலைவர்களையும் தலித் அமைப்புகளையும் நசுக்கி விட்டது ஆர்எஸ்எஸும் bjpயும்.
சரி.
ஆனால் நாங்கள் புரட்சி அம்பேத்கருடைய கொள்கைகளை கோட்பாடுகளை உள்வாங்கி இன்னைக்கு வரைக்கும் இந்த தருணம் வரைக்கும் நாங்கள் எதிர்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் எங்களை போயிட்டு நீங்கள் சொல்கிறீங்க அப்படி இப்படின்றீங்க, அப்படிலாம் இல்லைங்க.
இல்லை, அது
அவங்க ஆளை நிறுத்தலைன்னா bjp கூட எண்ணம் என்னன்னா, அதை நிப்பினாலும் நிப்பாட்டினாலும் ஒன்று தான், இதை நிப்பாட்டினாலும் நிப்பாட்டினாலும் ஒன்று தான்.
சொல்கிறத நாங்களே பார்க்குறோம். ம்.
இன்னொன்று நான் பரவாயில்ல ஒரு உண்மையை சொல்கிறேன். நான் களத்தில் அங்கே இருந்தாலும், போன தேர்தலில் நான் இருந்தாலும், இப்போ ஒரு வகையான அந்த வெறுப்பு அரசியல் குறிப்பாக எங்கள் தலைவர் மேலே இருந்துச்சு பார்த்தீங்களா? எங்கள் தலைவர் ஒரு சாதிய தலைவரை பார்த்த காலம்லாம் போய் இன்னைக்கு தமிழ்நாட்டில், அதுவும் குறிப்பாக Chidambaram த்தில் ஜனநாயக சக்தியெல்லாம் எங்கள் தலைவரை வந்து ஒரு பெரிய ஒரு அம்பேத்கர் அடுத்த ஒரு லீடராக தான் பார்க்குறாங்க. நான் சொல்கிற எழுதி வச்சுக்கிறேங்க, ஜூன் 4ஆம் தேதி இதே இடத்துக்கு வாங்க, நம்ம பார்ட்டி கொண்டாடுவோம். ஏறக்குறைய லட்சக்கணக்கு வித்தியாசம் தான், லட்சக்கணக்கு தான்.
இல்லை, நீங்கள் சொல்கிறது புரியுது.
ஏன் இது நடக்குதுன்னா அதையும் சொல்கிறேன்.
ஆனால் அதுக்கு காரணம் வந்து பாஜக ஒத்துழைப்புன்னு குற்றம் சாட்டுறாங்க. அதனால கேட்குறேன் நான்.
பாஜக ஒத்துழைப்புனால பாஜக சரண்டர். ஒருத்தர் அடிக்க போகிறாங்க, நம்மளே போகிறோம், ஒரு 10 பேர் திரட்டிட்டு போகிறோம் ஒரு கோட்பாட்டு ரீதியாக பார்த்ததுமே ஐயோ அங்கே வலுவாக இருக்கான்னு வச்சு சரண்டர் ஆயிடுவோம்ல. வடிவேலு கதையெல்லாம் பார்த்தது இல்லையா? கேட்ட மூடுவோம்டா. பார்த்தீங்கன்னா பார்க்கல, வடிவேலு என்ன செய்வார்? ஒரு தடவை வம்பிழுப்பார், கேட்ட மூடுவார்.
இல்லை,
டே பாடுறாமே வந்து அங்கே கதவை மூடிட்டானா அங்கே மூடலையா, கேட்ட மூடி இருந்தானா கரெக்டாக அவன் நமக்கு சரண்டரு, திறந்து வச்ச ஆளை கூட நம்ம அவனுக்கு சரண்டர் அப்படின்ற மாதிரி பாமக, bjp, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாரையும் சொல்கிறவங்க வந்து பார்த்தாங்க. விடுதலை சிறுத்தையோட தலைவர் இங்கே நிற்கிறாரு. Chidambaram த்தில் ஏற்கனவே அவருக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு 3.5 லட்சம் ஓட்டு அவருக்கு இருக்குது, ஏற்கனவே தொடர்ந்து வாங்கியிருக்கிறார். இன்றைக்கி வந்து எல்லா கூட்டணியும் வலுவாக இருக்கிறது. எதிரணியில் இந்த பக்கத்து பார்த்தா bjp, பாமக, சாதியவாதிகளும் மதவாதிகளும் ஒரு பக்கத்து நிற்கிறாங்க. இந்த பக்கத்து யார் நிற்கிறா? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணன் விஜயகாந்தோடைய கட்சியும் இருக்குது. அவ்வளோதான். அப்போ ஓட்டு வேறு பிரியுது. இந்த யதார்த்தத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டு விஷயம், ரெண்டு ஃபேக்டர். ஒன்று ஓட்டு பிரிகின்றது, இன்னொன்று எங்கள் தலைவரை வந்து ஒரு பொது தலைவராக அவர் ஏற்றுக்கொண்டார்கள்.
யார்? பாஜக ஏற்றுக்கொண்டாங்கன்றீங்களா?
ஏன்னா 99ல் தமிழக மக்களுங்க, பாஜக எங்கெங்க இருக்கு?
ம்
நீங்கள் என்ன போகிற போகிற டக்கு டக்கு நீங்கள் ரொம்ப காமெடி பண்ணுறீங்க பிரதர், அப்படிலாம் நீங்கள் கேட்கக்கூடாது.
ம்
bjp எங்கெங்க இருக்குது? நான் உங்களை சேலஞ்சு பண்ணுறேங்க, சவால் விடுறேங்க. இப்போ நீங்கள் போடுவீங்களே, இது அப்படியே தானே இருக்குது.
ம் ம் ம்.
பாமகவும் bjpயும் எங்கேயுமே டெபாசிட் வாங்காது. ஒருவேளை பாமக கூட வாங்கலாம், பாமக கூட வாங்கலாம்.
எங்கே? Dharmapuri யிலையா? ம்.
நான் சும்மா அவர் போகிற போக்கில் அடிக்கக்கூடாதுல்ல.
ஆ.
ஏன்னா அவருடைய பேத்தி எல்லாம் ரொம்ப பேட்டி பயங்கரமாக கொடுத்துருக்காங்க.
இல்லை, எங்கே Dharmapuri யிலையான்னு கேட்குறேன். ஆ.
பார்த்தீங்களா, அவங்க பேத்திமார்கள்லாம் போய் வந்து பேசுனா, அதனால் வந்து அந்த பேத்திமார்களுக்காக அவங்க டெபாசிட்லேருந்து அவர்கள் தவிர்ப்பார்கள், வெற்றி பெறுவார்கள்.
வெற்றி பெறுவாங்கன்றீங்க.
டெபாசிட்லேருந்து எப்படி டெபாசிட்லேருந்து வெற்றி பெறுவார்கள்னா எல்லா இடத்துலையும் டெபாசிட் போயிடும், அங்கே மட்டும் டெபாசிட் வாங்குவாங்க, ரைட்டா?
சரி. ம்.
மற்ற எங்கேயுமே அவங்க வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த bjp எங்கேயும் வாங்க வாய்ப்பு இல்லை. நீ நினைக்கிறது கோயம்புத்தூரில், அதான் நான் சொல்ல வரேன், கோயம்புத்தூர் நினைச்சீங்களா அங்கேயும் வர வாய்ப்பு இல்லை.
கோயம்புத்தூர்? ஆ.
அவ்வளவுக்கு மக்கள் மத்தியில் பயங்கர எதிர்ப்பு. இப்போ பாருங்களேன், Modi என்னென்ன பேச்சு பேசுகிறார் பார்த்தீங்கன்னா, பார்க்கலையா? வெறுப்பு அரசியல். எங்கே தமிழ்நாட்டை பேச சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் ஒன்லி ரோட் ஷோ, ஜாலி அப்படியே வந்து ஹாய் how are you அப்படின்ற மாதிரி போனார். மாலைகளை தூங்கினார்கள், அதில் போயிட்டார் மகிழ்ச்சியில். அங்கே போனமே இன்னொரு முகம் பார்த்தீங்களா, என்ன சொல்கிறாரு பாருங்க. அதாவது முஸ்லீம் எல்லாமே வந்தேரிகள்ன்றாரு.
அதிகமான பிள்ளை பெற்றுக்கொள்வார்கள்.
ரெண்டுமே பொய்.
வந்தியர்களை இப்போ பாருங்கள், நீங்கள் வந்து இப்போ உங்கள் காலேஜ்லேயும் இப்போ நீங்கள் ஒரு இந்து, உங்கள் நண்பர்கள்லாம் இருப்பாங்க. இந்த முஸ்லீம்லாம் சவுதியிலேருந்து வந்தவங்களான்னு கேட்குறேன் நான் உங்கள்கிட்ட, இல்லை குவைத்திலேருந்து வந்தாங்களா? இந்த மண்ணின் மைந்தன் ஒரு காலத்தில் ஒரு தமிழனாக இருந்திருப்பான், கரெக்டாக இல்லையா? ஒரு இந்துவாக கூட இருந்திருப்பான். அவன் வந்து மத ரீதியாக இறை வழிபாட்டிற்காக மாறுறேன். அவன் மதுரைக்காரனாக இருக்கலாம், சென்னைக்காரனாக இருக்கலாம், அவன் ஒன்றும் சவுதி இல்லைல்ல. ஆனால் இவருக்கு என்ன சொல்கிறாங்க, அவங்க பூரா வந்தியர்கள்ன்றாங்க. ஆக்சுவல் வந்தியர்கள் யார்? வரலாறு சொல்லுது, ஆரியர்கள் தானே வந்தியர்கள். அப்போ ஆரியர்களுக்காகவே ஆட்சி நடத்துகின்ற கொள்கை வைத்திருக்கின்ற நீங்கள் அவர்களை சொல்வது தப்பு. அதுமாதிரி அங்கே வந்து திசை திருப்பிட்டாங்க. இன்னொன்று என்ன சொன்னால், பிள்ளை அதிகமாக வேண பெற்றுட்டு போகிறாங்கன்றாரு. இவரே வந்து மூணாவது பிள்ளை. யார்? Modi மூணாவது பிள்ளை.
Modi சொல்றீங்க.
மொத்தம் 6 பிள்ளைங்க அவங்க வீட்டில், மூணாவது பிள்ளை தாங்க இவர். அப்போ வந்து அது தவறான செய்தி. இது மட்டுமல்ல, ஒரு தரவு என்ன சொல்லுதுன்னா, இஸ்லாமியனுடைய மக்கள் தொகை குறைந்து கொண்டு இருக்குன்னு தான் சொல்கிறாங்க, அதிகமாகலைன்றாங்க. அப்போ இப்படி இருக்கும் பொழுது ஒரு இல்லாத கருத்தை சொல்லி வெறுப்பு அரசியலை வந்து விதைக்கிறாரு பார்த்தீங்களா, இது தப்பு.
இந்துக்களோட சொத்துக்களை பிடுங்கி
கொடுத்துருவோம், தாலி அறுத்துருவாங்கன்றார். இதை விட என்னங்க ஒரு மற்ற ரகமான பேச்சு. தாலியை போய் யார் யார் அறுத்தா? நீ அறுக்காத தாலியா? நீ இப்போ பார்த்தா மணிப்பூரில் தாலி அறுத்து விட்ட, அங்கே இருக்கிற பெண்மகளை பூரா, அதுவும் இந்து பெண்மகள் தான், தாலி அறுத்து ரோட்டில் விட்டீங்க. அப்புறம் நான் இளைஞர்களுக்கெல்லாம் வேலை கொடுப்பேன்னு சொன்னாப்புல, ஆனால் அந்த வேலைகளை ஒன்றுமே கொடுக்காம அவங்க தாலி அறுத்தீங்க. அப்படி பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாமுங்க. நான் இந்தியாவுடைய ரூபா வேலையையும் டாலரையும் சமமாக்குவேன் சொன்னாரா சொல்லலையா? அப்புறம் சொன்னார் உங்களுக்கு அக்கௌண்ட்டில் 15 லட்சம் போட முடியாது. இப்படிலாம் தாலி அறுத்துருக்காரு அவர். அவர் வந்து தாலி அறுத்து வித்துருவாங்கன்னா அவர் தோத்து விடுவார்னு ரிப்போர்ட் கிடச்சிருச்சுங்க. ரொம்ப சிக்கலாக இருக்குது.
ஓகே,
அப்போ நம்ம என்ன செய்யலாம்? நம்ம ஒரே ஆயுதம், நமக்குன்னே இருக்கிற ஒரு ஆயுதம். நம்ம அந்த காலத்திலே 2002 என்ன பண்ணோம், அங்கே பயங்கர கலவரத்தை உருவாக்கணும். எங்கே ரயில் எரிப்பா அங்கே உருவாக்கணும்.
குஜராத்தை சொல்கிறீங்க.
நம்மளை யாரும் பிடிக்கலை. ஆனால் ஆட்சி அதிகாரத்தில் தொடர்ந்து 3 முறை முதல்வராக இருந்தான். இங்கே வந்து நம்ம வந்து அதை சொல்லி இப்போ நம்ம பிரதமராக இருக்கோம். 3வது முறை வருவதற்கு ஒரு கலவரத்தை உருவாக்கி விடுவோம் இஸ்லாமியர்கள் பேரில். 80ஆ 20ஆ
ஆனால் அது வட மாநிலங்களை எடுபடும்னு நினைக்கிறீங்களா, எடுபடாதுன்னு நினைக்கிறீங்க?
இனிமே எடுபடாது. அந்த காலத்தில் ஈடுபட்டிருக்கலாம். இப்போ நிகழ்காலத்தில் மக்கள் இந்த இது மொபைல் வச்சிருக்கீங்க பார்த்தீங்கன்னா, வந்துருச்சு பார்த்தீங்களா, எல்லாம் பார்த்துடுறேன். ஏய் Modi போய் சொல்கிறாரா, டே ரைட்டரா பிராடுறா அப்படின்னு எல்லாம் உணர்ந்துக்கிட்டாங்க. பழைய அளவுக்கு இப்போ வந்து மத வெறியெல்லாம் குறைந்திருக்கிறது. அது என்ன காரணம்னா படிப்பறிவு அதிகமாக இருக்கிறது. அதனால் நிச்சயமாக அவரோட ஃபார்மில் ஜெயிக்காது. இருந்தாலும் கூட நான் ஒரு கருத்தை சொல்கிறேன், அதை நம்ம போகிற போக்கில் அடிக்கக்கூடாது. அதாவது இன்னமும் மத புத்தி கொஞ்சம் நார்த் இந்தியாக்காரனுக்கு இருக்குது. நம்ம பக்கத்து இல்லைங்க, சவுத்தில் இல்லைங்க.
மதப்பற்று.
சவுத்தில் 131 தொகுதியில் இவங்க 10 தொகுதி கூட வரமாட்டாங்க.
ம்.
உங்களுக்கு தெரியும், 130 தொகுதி மொத்தம் இருக்குது. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா.
ஆனால் அவங்க சொல்கிறாங்க இந்த தடவை தென் மாநிலத்தில் பாஜக அதிகமான இடத்த பிடிக்கும், தென் மாநிலம் வந்து பெரிய அளவுக்கு ஹெல்ப் பண்ணும் எங்களுக்கு ஆட்சி அமைக்க அப்படின்றாங்க.
10 இடத்த தாண்டாது.
ம்.
நான் சொல்கிறத கேட்டுங்க. மேக்சிமம் வந்தால் இங்கே ஆந்திராவில் வரலாம், கர்நாடகாவில் கொஞ்சம் வரலாம். ஆக மொத்தம் இங்கே ஒரு 5, அங்கே ஒரு 5 மேக்சிமம். நான் சொல்கிறது இது கூட தப்பாக போயிடுது. 10க்கு மேலே வராது. நீங்கள் வாங்க, நாலாந்தேதி வந்துருங்க, இங்கே உங்களுக்கு பார்ட்டி தர்றேன். நாலாந்தேதி நான் சொல்கிறது அப்புறம் பொய்யான்னு போட்டு பார்ப்போம், போட்டு பார்த்து நம்ம பார்ப்போம்.
ஆனால் இந்தியா கூட்டணிக்குள்ளே ஒற்றுமை இல்லை. மேற்கு வங்கத்தில் பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜியும் congress உம் எதிர்த்து எதிர்த்து நிற்கிது. கேரளாவில் கம்யூனிஸ்ட்டும் congress உம் எதிர்த்து எதிர்த்து நிற்கிது. Rahulgandhi க்கு எதிராகவே ஆனி ராஜா இந்திய கம்யூனிஸ்ட் சார்பில் போட்டிடுறாங்க.
நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
ம்
எல்லா இடத்துலையுமே அங்கங்கு தனித்தனியாக நிற்கிறார்கள், நான் இல்லை என்று மறுக்கவில்லை.
ம் ம்.
ஆனால் எங்களுக்கு பொது எதிரி யார்?
எதிர் யாருங்க? அவங்க யாராவது செட்டிங்கில் இருக்கிறாங்களா சொல்லுங்க, பேசுவோம் ஓப்பனாகவே.
பாஜக.
எதுக்குறாங்களே Modi யை, bjp எதுக்குறாங்களே, ஆர்எஸ்எஸ் எதுக்குறாங்களே, அப்புறம் என்ன ஒன்றும் பிரச்சனை. இதில் வாடா ஜெயிச்சுட்டு வா. இதில் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அங்கேயே கம்யூனிஸ்ட் இருக்குது, congress இருக்குது, ரெண்டில் யார் ஜெயிச்சுட்டு வா. வந்து நீ யாருக்கு ஆதரவு கொடுக்க போகிற? india கூட்டணி தான் ஆதரவு கொடுக்க போகிற, யாரை எதுக்க போகிற? bjp ன்னு எதுக்க போகிற? அப்போ பிரச்சனை இல்லை எங்களுக்கு.
கேரளாவில் உங்கள் ஆதரவு யாருக்கு சார்? ம்.
எங்களுக்கா எங்கள் ஆதரவு india கூட்டணிக்கு.
கம்யூனிஸ்டுக்கா congress உக்கா?
அதான் பிரதர், நான் தான் தெளிவாக சொன்னேன், india கூட்டணிக்கு.
சார் ரெண்டு பேருமே போட்டிடுறாங்களே.
india கூட்டணியில் யார் வலுவாக இருக்காங்களோ அவளுக்கு நாங்கள் ஆதரவு. இதில் வந்து நாங்கள் தனியாக பார்க்க மாட்டோம். ரைட்டா? இவங்களுக்கு அவங்களுக்கான இல்லை, india கூட்டணியில் யார் வலுவாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு எங்கள் ஆதரவு. ஆனாலும் கூட எங்கள் தலைவரே சொல்லியிருக்காரு, கேட்டுங்க, தலைவரே சொன்ன கருத்தை நான் பதிவு செய்கிறேன் இந்த இடத்துல.
நீங்களும் போட்டிடுறீங்க.
நாங்கள் கூட்டணியில் இருக்கிறனால வாய் அடைச்சி பேசுகிற ஆளுகளில் விடுதலை சிறுத்தை உண்மையை பேசுவார் எங்களோட கோட்பாடு. அங்கே முடிஞ்ச வரைக்கும் congress அவாய்ட் பண்ணியிருக்கணும் கேரளாவில்.
எங்க? ஆ.
வேறு ஏன் தமிழ்நாட்டில் நின்றுக்கலாம்ல, நாங்கள் வேணாம் நான் சொல்கிறோம். சென்னையில் எங்கே இருந்தாலும் ஜெயிப்பார், ஜெயிக்க மாட்டார். ராகுல் எங்கே இருந்தாலும் அழகா அதை விட ஜெயிக்கலாம். அவர் அங்கே போய் நின்றது. ரெண்டாவது வந்து அங்கே இருக்கிற கம்யூனிஸ்டை எதிர்ப்பது எங்களுக்கு உடன்பாடு இல்லை. நாங்கள் ஓப்பனாக தான் சொல்கிறோம். இருந்தாலும் கூட india கூட்டணி பக்கம் நாங்கள் ஆதரவு.
இல்லை, கடந்த முறையும் நின்னாரு, இந்த முறையும் நிற்கிறாரு.
அதைத்தானே நாங்கள் தலைவர் சொன்னார்.
ம்.
நானா சொல்கிறேன், எங்கள் தலைவர் என்ன சொன்னார்? Rahulgandhi அங்கேருந்து அவாய்ட் பண்ணியிருக்கலாம். இதெல்லாம் இதுதாங்க அவங்களுக்கு சாதகம். நான் சொல்கிற ரிப்போர்ட் என்னன்னா, எனக்கு கிடைச்ச ரிப்போர்ட்டுங்க, bjp வரக்கூடாது, ஆர்எஸ்எஸ் வரக்கூடாது, அதே நேரத்தில் Modi வரக்கூடாது அப்படின்ற மக்கள் தெளிவாக இருக்கிறேன். ஆனால் இந்த பைத்தியக்கார பயலுங்க யார்?
யாரா? Rahulgandhi யை சொல்கிறீங்களா?
இந்த பைத்தியக்கார பையன் ஏன் அவனை மட்டும் சொல்கிறீங்க, எல்லாரையும் சொல்லுங்க. india கூட்டணியில் இருக்கிற சில பேர் வந்து இவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை. இவங்க பூரா ஒற்றுமையாக இருந்து இவன் தாண்டா எங்கள் தலைவர், இவன் தாண்டா எங்கள் பிரதமர் சொன்னார்னா இவர் எல்லாருக்கும் டெபாசிட் போகும். நான் சொல்கிறேன்லங்க, தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவை போய் இப்போ பிரச்சனை உங்களை மேலே கேள்வி கேட்குறீங்களா? ஏய் ரைட்டரா எதுக்குறீங்களாடா, எல்லா பேரும் சேர்ந்து எதுக்குறீங்க உங்கள் பிரதமர் வேட்பாளர் கேள்வி கேட்குறாங்கன்னா கேட்கலையா?
நீங்கள் கேட்டிங்களா இல்லையா? india கூட்டணியில் கேட்டிங்களா இல்லையா?
என்னங்க நாங்கள் ஏங்க சும்மா போகிற போகிற அடி, நாங்கள் வந்து வளர்ந்து வரக்கூடிய ஒரு சின்ன கட்சிங்க.
இல்லை, Thirumavalavan உக்கு ஒரு தனி இடம் உண்டு.
அது கோட்பாட்டு தலைவன்க அம்பேத்கருக்கு அடுத்து அதெல்லாம் எங்கள் தலைவர் பேசிக்கிட்டே இருக்காரு.
அதான் கேட்குறேன். அவர்
ஏங்க இன்னைக்கு இந்த india கூட்டணி ஒட்டிக்கிட்டு இருக்கிறது காரணமே எங்கள் தலைவர் தாங்க. எங்கள் தலைவர் போய் கம்யூனிஸ்ட் தலைவரையும் பார்ப்பார், congress தலைவரையும் பார்ப்பார், எல்லாரையும் பார்த்து தானே இருக்கிறாரு. பார்த்து பார்த்து எல்லாரையும் செட் பண்ணிட்டு தானே இருக்கிறாரு.
சரி, ராகுல் தான் பிரதமர்னு சொல்கிறதுல என்ன தயக்கம்?
அது என்ன தலைவர்னு அவையில போய் கேளுங்க. நாங்களும் சொல்லிட்டோம்ப்பா, கொடுங்கப்பா, ராகுல் நல்ல நல்ல ஆளாக இருக்கிறார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராகுலை பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது.
அப்படின்னா கேரளாவில் ஏன்டா ஏன் போட்டிடுறீங்கன்னு கேட்குறீங்க?
நானே கேட்டேன் இப்போ என்னங்க என்னங்க அது கேட்டோடைய நோக்கத்தை பாருங்க.
ஆமாம், நீங்கள் தான் சொன்னீங்க கேரளாவில் ஏன் ராகுல் போட்டிடுறாரு, அவாய்ட் பண்ணிடுறீங்க.
அவர் என்ன செஞ்சிருக்கலாம், அங்கே விட இங்கே வந்து நிற்கலாமே. நான் சொல்கிற பாயிண்ட் இருக்கா இல்லை? இப்போ நீங்கள் அண்ணன் தம்பியாக இருந்தாலும் கூட நல்லா பொறுங்க, முரண் வராமல் இருக்குமா?
இல்லை, அந்தந்த தொகுதிகளில் அந்தந்த மாநிலத்தில் ம்
அண்ணன் தம்பி உங்கள் வீட்டில் உங்களுக்கு தம்பி இருக்கலாம், அண்ணன் இருக்கலாம், இல்லை அக்கா இருக்கலாம், தங்கச்சி இருக்கலாம், ஒரு சண்டையே வராது, ரெண்டு பேரும் எப்பயுமே மகிழ்ச்சியாக இருப்பீங்க.
வரும் வரும் வரும்.
இல்லை இல்லை, சின்ன சின்ன முரண்கு வரலாம். அதை அவங்க அவாய்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இன்றைக்கி சிறப்பு 100% வரை வந்து நம்ம முடிச்சிருக்கலாம்.
சோழியை முடிச்சிருக்கலாம். யாரை? Modi யை. தப்பாக எடுக்கக்கூடாது, தேர்தல் ரீதியாக முடிச்சிருக்கலாம். ஆனால் இவங்களுக்கு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி இதுலேயும் அப்படி தான் இருக்குது. எங்கே வெஸ்ட் பெங்கால்லைங்க அதுதான் கொஞ்சம் வருத்தம். இப்போ இவங்க ஒன்றும் பெருசாக 10 ஆண்டுகளில் மக்களுக்கு நல்ல ஒரு சிறப்பை செய்து, இல்லை சொன்ன கருத்துக்கின் பிரகாரம் ஆட்சி செய்து எதுவுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. ஒன்லி மதக்கலவரம், ராமர் கோயில் கட்டிட்டோம். இதை தவிர ஒரு ராமர் கோயில் கட்டிட்டோமா உனக்கு சோறு கிடச்சிடும், ராமர் கோயில் கட்டிட்டோமா உனக்கு வந்து வேலை கிடச்சிடும், ராமர் கோயில் கட்டிட்டோம்னா உங்கள் வீட்டில் எல்லாருமே ஓடிடும்டா, அப்படியே ஒலை வச்சிருவடா அப்படின்ற மாதிரி ஒரு சித்தாந்தத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. நீங்கள் சொல்லுங்கள், இவர் Modi வந்த 10 ஆண்டுகளில் என்ன செஞ்சிருக்கிறாரு? ஒன்றுமே செய்யலை, எதையுமே புடுங்கலை, ஒன்றும் நடக்கலை. ஆனால் எதிராளிகள் இன்னும் ஸ்ட்ராங்காக இல்லை. இப்போ எதிராளிகள் மட்டும் ஒரு எல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்தியா கூட்டணியுடைய இவர் தான்டா எங்களுடைய பிரதமர் சொல்லியிருந்தாருன்னா நிச்சயமாக பெரும் வெற்றியாக இருந்திருக்குங்க. ஆனால் இவ்வளவு சிக்கல்லையும் கூட இன்றைக்கி எல்லாம் என்ன சொன்னாங்க, முதல்ல 400 சீட்டுன்னு சொன்னாங்களா சொல்லையா? நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ எங்கேயாவது வாயை திறக்கிறாங்களா? வாயை ஆஃப் ஆகிட்டாங்க டோட்டலாகவே. அப்புறம் ஏன்னா மக்கள் ரெடியாக இருக்கிறாங்க.
ஆனால்
மக்கள் யாரும் இங்கே பாருங்க, மக்கள் அன்பாக இருக்கிறாங்க. நீ எங்கேயுமே தப்பாக எடுக்க வேணாம். மக்கள் வந்து எங்கேயுமே பெருசாலாம் மதக்கலவரம் இல்லை. சாதி புத்தி அங்குன்றும் இங்குன்றுமா இருக்குது, அதை நம்ம மறுக்க முடியாது, கரெக்டாக. ஆனால் மதக்கலவரம் வந்து பெருசாலாம் இந்திய மக்களிடம் இல்லை. அவனுக்கு தெரிஞ்சு போச்சு, இவங்க பூரா நம்ம சகோதரரா அப்படின்னு தான் தெரிஞ்சு போச்சு. அப்போ இன்னும் காலப்போக்கில் இந்த சாதி புத்தியும் போயிடும். இந்தியா வந்து இன்றைக்கி உலகத்திலே ஒரு பெரிய ஜனநாயக நாடு. இந்தியாவில் மாபெரும் பேர் அறிஞர்கள் பிறந்த பூமி. இங்கே அகிம்சைன்ற கோட்பாடு உருவான பூமி. இன்னமும் சொல்ல போனோம்னா மனிதநேய மிக்க பூமி நம்ம பூமி தான். நம்ம ஊரில் வள்ளலார் எங்கே பிறந்தார்?
தமிழ்நாடு தான்.
தமிழ்நாட்டில் பிறந்தார். புத்தர் எங்கே பிறந்தார்? இந்தியாவில் பிறந்தார். இப்போ இவ்வளோ பெரிய கோட்பாட்டுக்கு முன்னாடி எந்த கோட்பாடும் இல்லைங்க. எந்த கோட்பாடுமே இவ்வளவுக்கு பெரிய கோட்பாடு எந்த நாட்டிலையுமே இல்லை. அவ்வளோ பெரிய நாடு இன்னைக்கு இந்த RSS கும்பலிடம் மாட்டிக்கொண்டு ரொம்ப சிக்கலில் இருக்குது.
சரி, Rahulgandhi பிரதமர் வேட்பாளர்ன்றீங்க. ஆனால் அவர் அமேதியில் போட்டியிடுற பயப்படுறாரு ராகுல் அப்படின்னு பாஜக விமர்சிக்குது. முடிஞ்சால் தைரியம் வந்தால் நின்று பாருங்கன்றாங்க. அந்த அளவுக்கு பேசுகிறாங்க.
நான் தைரியம் இருந்தால் நீங்கள் தமிழ்நாட்டை வந்து நின்று நான் சொல்கிறேன், Modi சொல்லுவோம்.
யார் Modi யை சொல்கிறீங்களா? அவர் தான் ராமநாதபுரத்தில் நிற்கிறேன்னு இருந்தாராம், கடைசியில் ஓபிஎஸ்க்காக விட்டு கொடுத்துட்டாராம்.
தைரியம் இருந்தால் நிற்க சொல்லுங்கள், வர சொல்லுங்கள். அது மாதிரி எதாவது பேசி விடலாம் பிரதர், வர சொல்லுங்கள், நிற்பாரா? அதெல்லாம் நிற்க முடியாது. தேர்தல்னா அவங்க எல்லாத்தையும் கால்குலேஷன் பண்ணுவாங்க. எங்கே நின்றாலும் வெற்றி பெற முடியும், எங்கே எல்லா வாய்ப்பு இருக்குது, எல்லாம் பார்த்து. ஏன்னா ஒரு தலைவர் அவராக இருந்தாலும் சரி இவராக இருந்தாலும் சரி, அதெல்லாம் பார்த்து அவங்க நிற்பாங்க. அதில் போய் நம்ம பேச முடியாது. ஓகே, இவர் நாங்கள் நிப்பாட்டுறோம் அடுத்த எலெக்ஷனில் இங்கே வந்து Modi நிப்பாட்டுங்க.
சரி, கேரளாவில் நீங்களும் கண்டெஸ்ட் பண்ணுறீங்க அப்படி தானே?
ஆமாம்
அப்புறம் congress இந்தியா கூட்டணிக்கும் ஆதரவுங்கிறீங்க. இதில் என்ன கணக்கு எனக்கு புரியலையே.
ஆமாம். ஏங்க அவன் அவன் குழந்தை அவங்களுக்கு முக்கியமுங்க.
ஆ,
இப்போ உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை இருக்குது, ரைட்டா? இப்போ என் வீட்டில் ஒரு குழந்தை இருக்குது, உங்கள் குழந்தை சோறு சாப்பிடணுமா வேணாமா? என் குழந்தை சாப்பிடணுமா வேணாமா?
அவங்களுக்கு ஓட்டு போடுங்கிறீங்க, அப்புறம் நீங்களும் கண்டெஸ்ட் பண்ணுறீங்க.
இங்கே பாருங்க பிரதர், நான் ஓட்டு போடுன்னு சொல்லுவது இந்தியா லெவலில் கரெக்டாக அங்கே ஓட்டு போட சொல்கிறோம்.
ம், சரி.
இப்போ அந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து எங்கள் வேட்பாளர் நிற்கிறார், அது எந்த மாற்று கருத்திலும் நிற்கிறார்.
நாங்கள் ஏன் நிற்கிறோம்னா எங்களுக்கான ஒரு அதிகாரத்துக்காக நாங்கள் நிற்கிறோம். இது வந்து எங்கள் சுய அதிகாரம். ஒருவேளை எங்கால் வெற்றி பெற்று விட்டால், வெற்றி பெறுவது கடினம் தான், அதில் ஒன்றும் மாட்டுக்கிறது, சும்மா போகிற போல அடிக்கக்கூடாது. எங்கால போய் நிற்கிறதே ஒரு பெருமைங்க. அப்படி ஒருவேளை வெற்றி பெற்று விட்டால் நாங்கள் இந்தியா கூட்டணி ஆதரிப்போம். உங்களுக்கு என்ன பிரச்சனை?
சரி, கர்நாடகாலையும் அதே மாதிரி நிற்கிறீங்க.
அதே தான் மகாராஷ்டிரா நிற்க போகிறோங்க.
ஆனால் congress க்கு போய் வந்து Thirumavalavan ஆதரவு கொடுத்துட்டு வந்திருக்காரு.
மகாராஷ்டிராவில் என்ன நீங்கள் பாட்டு கேட்டுருக்கீங்க?
இல்லை, இந்தியா முழுக்க கூட நிற்கலாம், தப்பு இல்லை.
ஆந்திராவில் நிற்கிறோம், தெலுங்கானாவில் நிற்கிறோம், 5 ஸ்டேட்டில் நிற்கிறோம், ஒரிசாவில் நிற்க போகிறோம், ஒரிசாவில் நிற்க போகிறோம்.
இல்லை, ஆல் இந்தியா பார்ட்டியாக ஆனாலும் சந்தோஷம் தான், அதை பற்றி இல்லை.
சொல்லுங்கள்.
இல்லை, அதான் ஆல் இந்தியா பார்ட்டி ஆனால் சந்தோஷம் தானே.
ம்
என்ன கேட்குறேன், கர்நாடகாவில் நீங்கள் கண்டெஸ்ட் பண்ணுறீங்க, ஆனால் வந்து congress க்கு போய் ஆதரவு கொடுக்குறீங்க, சித்தராமையாவையும் சிவகுமாரையும் பார்த்து ஆதரவு கொடுக்குறீங்க. என்ன சொல்கிறாங்கன்னா மேகதாது கட்டியே தீரும்னு சிவகுமார் சொல்கிறாரு, ஆனால் Thirumavalavan அவரை போய் பார்த்துட்டு ஆதரவு கொடுத்துட்டு வர்றாரு அப்படின்னு விமர்சிக்கிறாங்க.
ம் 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 பிரதர், இது வந்து தேர்தல் பிரதர். தேர்தல் நேரத்தில் இப்போ வந்து முக்கியமாக bjp வராமல் தடுத்து ஒழிக்க வேண்டும். அப்போ அதற்கான உத்திகளை கையாள வேண்டும். நாங்களாக போகலை, எங்கள் தலைவரை அவர்கள் அழைத்தார்கள். வாங்க ஐயா, நீங்கள் வந்தீங்கன்னா பெங்களூரில் கொஞ்சம் பேசுனீங்கன்னா ஓட்டு விழுகும் அப்படின்னு கூப்பிடுறாங்க. அவங்க எந்த கூட்டணியில் இருக்கிறாங்க? இந்தியான்ற கூட்டணியில் இருக்கிறாங்க. அவங்க யாரை எதுக்குறாங்க? Modi யை எதுக்குறாங்க. அதுலேயும் ஆர்எஸ்எஸ் நேருக்கு நேர் எதிர்க்கக்கூடிய இன்னொரு மாபெரும் தலைவர் அந்த முதல்வர் சீதாராமையா இருக்கார்ல. நீங்கள் பாருங்க, அவருடைய பேச்செல்லாம் பாருங்களேன். இன்னமும் சொல்ல போனால் இவரை விட, Rahulgandhi யை விட நேருக்கு நேர ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை நீங்கள் நல்லா கொஞ்சம் அப்சர்வ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவ்வளோ பேர் எங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தார், நாங்கள் அவர் அவார்டு கொடுத்தோம், அதை விடுங்க.
இல்லை, உங்கள் விழா கூட வந்திருக்காரு, தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு நினைக்கிறேன்.
அவர் கோட்பாட்டு ரீதியாக எதிர்க்கக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு பிலாசபிக்கல் லீடருங்க, தத்துவம் சார்ந்த ஒரு தலைவன். அவர் அன்பு ரீதியாக கூப்பிடுறாரு, நாங்கள் போகிறோம் வர்றோம், ரைட்டா. அதுக்காக நான் வந்து தண்ணியை கொடுக்கறேன்னா சும்மா வாயடிச்சு நாங்கள் நிற்க மாட்டோம். ஃபஸ்ட்டு போராடுறது நாங்கள் தான். உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு பல்லு வலி இருக்குங்க, அதே நேரத்தில் இதயத்தில் துடிப்பில் எதாவது பிரச்சனை வராது, ஒரு பேத்துக்காக சொல்கிறேன். அப்போ இருக்கும்போது நீங்கள் பல்லு வலியை போய் செக் பண்ணுவீங்களா, இதய துடிப்பை சரி பண்ணுவீங்களா? பல்லு வலி என்பது இங்கே தண்ணி பிரச்சனை மாதிரி நிச்சயமாக சரி பண்ணுவோம். முதல்ல இதய பிரச்சனை முடிச்சுக்கிறோம், Modi யை வராமல் தடுப்போம்.
சரி, முடிச்சுட்டு வாங்க.
தடுத்து முடிச்ச பிறகு நாங்கள் போராடுவோம். இதே சீதாராமையாவா அவர் எதிர்த்து நாங்கள் போராடுவோம். தண்ணியை கொடுப்பான்னு நாங்கள் போராடி நிற்போம். அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
சரி, நீங்கள் சொன்னதுலேருந்தே நான் ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன்.
ம்
இப்போ வயநாட்டில் பார்த்தீங்கன்னா Rahulgandhi நிற்கிறாரு.
ம்
Rahulgandhi எதிர்த்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோட தேசிய செயலாளர் டி ராஜாவோட மனைவி ஆனி ராஜா நிற்கிறாங்க, ஒரு வலுவான வேட்பாளர்.
ம் ம்
ஸோ இப்போ அதே ஃபார்முலாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா Chidambaram த்தில் நினச்சிருந்தா பாஜக ஒரு வலுவான வேட்பாளரை போட்டிருக்க முடியும். ஆனால் வலுவான வேட்பாளரை போடலை. அப்போ பாஜகவுக்கும் திருமாவுக்கும் ஒரு மறைமுக டையப் இருக்குது அப்படின்றாங்க.
அதாவது அவர் வந்து தடா பெரியசாமி போகிற போக்கில் அடித்து விட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட்.
ம்
அந்த ஸ்டேட்மெண்ட்டு அந்த அலை அவனும் கண்டுக்கிறலங்க. பாவம், எனக்கே பாவமாக தான் இருக்குது. நமக்கு ரொம்ப வேண்டியவர் தான் ஒரு காலத்தில், ரைட்டா. பெரிய போராளிங்க ஆரம்ப காலத்தில் அவர் சிறைச்சாலையில் இருந்தவர், ரைட்டா. அவரை மதுரைக்காரங்க நாங்கள் தான் அவரை காப்பாற்றி கீப்பாற்றி கொண்டாந்தோம் ஆரம்ப காலகட்டத்தில். சொல் பழைய வரலாறு, 90களில் இருக்க வரலாறு. அப்புறம் திடீர்னு ஒரு முரணில் அவர் வாட்டுக்கு போயிட்டார். நாங்களும் விரட்டி விட்டுன்னு வச்சுங்களேன். தலைவர் வந்து கட்சியிலேருந்து விலக்கிய ஒரே ஆள் நீங்கள் சொன்ன அவர் தான், வேறு யாருமே இல்லை.
சரி, ஏன் விரட்டுனீங்க?
அது ஏன் வரட்டினா அதுக்கு சங்கியில் சங்கியாக தானே இருந்திருக்கு, சங்கி குரூப்பாக இருந்திருக்கு. இப்போ பாருங்களேன், அங்கேருந்து வந்து கூட காரணம் சொல்லணுமா? கரெக்டான காரணம், எனக்கு சீட்டு கொடுக்கல அதான் வந்தேன். அது என்னங்க அது சீட்டு கொடுக்கலன்ட்டுக்கா அப்படிலாம் இல்லைங்க.
இல்லை, அவரை எதிர்த்து போட்டியிட எனக்கு வாய்ப்பு தரும்.
அப்படின்னா வேறு இதில் கொடுக்க சொல்லி பேசி வாங்கணும்ல. உங்கள் கெப்பாசிட்டி இருந்தா, எனக்கு என்ன Chidambaram இல்லைனா எனக்கு வேற எங்கே விட்றா, villupuram போட நான் ரவிக்குமார் ஈஸியாக ஜெயிச்சிருவான்னு போயிருக்க வேண்டியதானே. அவர் ஒரு பிராடுன்றது எங்களுக்கு தெரிந்ததே போல அந்த பிராடு கட்சியும் தெரிஞ்சு போச்சு.
உங்களுக்கு புரியுதா? இது பிராடு பார்ட்டி சரிப்பட்டு வராதுன்னு. இல்லைன்னா விடுவாங்கல்ல, ஒரு லீடரை ஒரு கட்சியில் ஒருத்தர் இருக்கிறான்னா அவங்களோட எல்லாத்தையும் பார்ப்பாங்கல்லங்க.
இல்லை, இப்போ தலைவராக கொடுத்து வச்சிருக்காங்களே, எஸ்சி எஸ்டி பிரிவு தலைவராக கொடுத்து வச்சிருக்காங்கல்ல.
அப்புறம் ஏன் காலி, ஏன் அப்புறம் சீட்டு கொடுக்கல? இதெல்லாம் தெரிஞ்சு நான் வந்து பேசுகிறது யதார்த்தம், உண்மை. சும்மா அவரை வந்து நான் எதுக்குன்னு இருக்கா பேசலை. அவர் சீட்டு கொடுக்குறாங்களா சும்மா அடிச்சு விட்றாரு. நான் மீண்டும் சொல்லுகிறேன், போட்டி வந்து உண்மையிலே அங்கே எங்களுக்கும் bjpக்கும் இல்லை களத்தில்.
உங்களுக்கும் அதிமுகவுக்குமா?
உண்மையான போட்டி எங்களுக்கும் அதிமுகவுக்கும் தான். கரெக்டாக எங்களுக்கு அடுத்ததில் அதிமுக தான் வரும். bjp கண்ணு கெட்டின தூரம் ஆளே இல்லை. நாங்கள் போனோம்ல, பிரச்சாரத்துக்கு போயிருக்கும்போது நான் வந்து வாண்டியார் ஹோட்டலில் தங்கியிருந்தேன். அந்த ஜன்னலை திறந்தோம்னா கரெக்டாக மீட்டிங் போகிற இடம் தெரிஞ்சு. கீழே கீழே போனால் நம்மளை தெரிஞ்சு வரும், வம்பு இழுப்பாங்கட்டு இருக்கேன். மேலேருந்தே நான் பார்த்தேன். பார்க்கும்போது ஒருத்தனுமே இல்லைங்க. அதில் பாமக கொடியை வேற காணோம். அந்த ஆமாங்க, அந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஒரு லேடி இருப்பாங்களே, அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்துச்சு.
பாமக கொடியை காணுமா? ஆமாம், நிர்மலா சீதாராமன்.
எல்லாமே பரப்பிட்டு போய்கிட்டே இருக்கிறேன், ஒருத்தனுமே இல்லை. அப்போ கேட்டேன், என்னடான்னு கேட்டேன். ஆமாம், இவங்க பாட்டு திடீர்னு நைட்டு நைட்டாக வந்து பூரா பேசிக்கிட்டு ஏடிஎம்கே கூட்டணி போனாங்க. காலையில் போய் bjpயோட சேர்ந்துட்டாங்க. அதனால் நாங்கள் வரல அப்படின்னு பாமக சொல்கிறேன்.
ஆனால் திரு Ramadoss அவர்கள் சொல்லியிருந்தாரு, வெற்றி பெறதுக்கு எங்கள் பாஜக வேட்பாளர் வெற்றி பெறதுக்கு எல்லா வேலையும் செய்வோம்.
சொல்லித்தானே ஆகணும். அப்புறம் வாங்கின ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்கலன்னா சொல்லலைன்னா ஸ்வீட் பாக்ஸை வாங்கிடுவாங்களே குடியா அப்படின்னு.
ஸ்வீட் பாக்ஸ்னு எதை சொல்கிறீங்க?
தெரியாத உங்களுக்கு விஷயம் என்ன பிரதர், நீ இப்படி ஒரு பச்சை பிள்ளையாக இருக்கிறீங்க.
ஸ்வீட் பாக்ஸ்னா என்ன?
அது என்னென்னா நைட்டு பூரா பிரச்சனை பேசிட்டே இருந்திருக்கிறாங்க. யாரோட? நம்ம ஏடிஎம்கேயோட பேசி ஈசி எல்லாம் முடிஞ்ச மாதிரி இருந்திருக்கு.
இல்லை, நாங்கள் பேசுகிறேன்றாங்களே.
இல்லை நான் சொல்கிறேன் பிரதர், அப்போ நீ கேளுங்க. பேசுகிற மாதிரி இருந்திருக்கிறேன். நீ வேணுமா அப்போ தப்பாக இருந்தால் நான் சொல்கிற பொய்னா நீ அண்ணன் இவர்கிட்ட போய் கேளுங்க, பழைய சட்ட அமைச்சர்கிட்ட போய் கேளுங்க. புரியுதா? சட்ட அமைச்சர் இருந்தார் அண்ணா, அந்த அண்ணன்ட்ட போய் கேளுங்க.
சிவி சண்முகத்தை சொல்கிறீங்க.
நைட்டு பூரா பேசியிருக்கிறாங்க. ஒரு அமௌண்ட் அட்வான்ஸையும் வாங்கியிருக்கிறாங்க. இதான் பெரிய கொடுமை. அட்வான்ஸையும் வாங்கி முடிச்சுட்டு காலையில் அவங்களுக்கு ஒரு த்ரெட்டு, இவர் மேலே ஒரு கேஸ் இருக்குல்ல, நம்ம டாக்டர் அன்புமணி மேலே பழைய கேஸு தெரியுமில்ல, பழைய வழக்கு இருக்குது, அதெல்லாம் நாங்கள் எடுத்துருவோம்னா ஒழுங்கா வாடான்னு மிரட்டி கொண்டு போயிட்டாங்க.
அவதூறு வழக்கு வந்தால் ஃபேஸ் பண்ண தயாராக இருக்கீங்க.
ஐயா மிரட்டி கொண்டு, நான் அப்புறம் சும்மா சொல்லுவேனாங்க, மிரட்டி வந்து அவரை கொண்டு போய் அங்கே அவங்க சேர்த்துட்டாங்க. அவரை ரொம்ப ஃபீல் பண்ணுறாராம், ஏன்டா நம்ம போய் சேர்ந்தேன். ஆக்சுவலாக வந்து டாக்டர், ஆமாங்க, விருப்பம் இல்லாமல் அங்கே போய் இருக்கிறாங்க.
விருப்பம் இல்லைன்றீங்களா உங்களுக்கு
நான் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கிறேன், எலெக்ஷன் முடிஞ்சதுமே அவங்க வெளியே வந்துடுவாங்க.
பாஜக கூட்டணி விட்டு?
கூட்டணி வெளியே வந்துடுவாங்க. எனக்கு என்ன இங்கே பாரு, நாங்கள் ஒரு காலத்தில் அவங்களோட கூட்டணிலாம் இருந்தோம். ஆரம்ப காலகட்டத்தில் எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்பான இருந்தோம். இப்போ எங்களுக்கு நட்பு இல்லாமல் இருக்குமா? நண்பர்கள் இல்லாமல் இருப்பாங்களா? தோழர்கள் இல்லாமல் இருப்பாங்களா? நாங்கள் பேசுகிறோம்ல ஃபோனில். ஆமாங்க, நைட்டு பூரா இப்படி இருந்தாங்க, திடீர்னு இப்படி அடிச்சு விட்டாங்க. ஏதோ ஏடிஎம்கே போயிருந்தால் கூட ஏதோ ஒன்று ரெண்டு சீட்டாச்சும் வந்துருங்க. நீங்கள் பாட்டு bjp போய்ட்டு எங்கிட்டுமே இல்லை, அங்கே போய் சேர்ந்துன்னு பார்த்துக்கலாம். அவங்களுக்குள்ள முக்கியமான இதை புரிஞ்சுங்க. எங்கெல்லாம் வந்து பாமக இருக்கிறதோ அந்த ஏரியாவில் bjp இல்லை. நான் சொல்கிறது வந்து தரவுங்க. எங்கெல்லாம் bjp இருக்குதோ அங்கே பாமக இல்லை. அப்போ அப்படிப்பட்ட கூட்டணி சேர்ந்துருக்கலாம், பயன் இல்லை. இப்போ ரெண்டு பேருமே அடர்த்தியாக இருக்கிற இடத்துல வந்தால் நீங்கள் வெற்றி பெற முடியும். பல சிக்கல், யாருமே எதிர்பார்க்காத ஒன்று. யாரும் bjp போகணும்னு யாருமே எதிர்பார்க்கல. நீ எதிர்பார்த்தீங்களா? நீ ஒரு நெறியாளர், பத்திரிகையாளர், பார்த்துருப்பீங்க. ஆல்மோஸ்ட் அண்ணா திராவிட முன்னேற்றம் பேசிட்டே இருந்தாங்க.
விசிகா கூட தான் பேசினாங்க, அதிமுக கூட வரப்போகுதுன்னு.
எப்படி என்னங்க எங்களை பேசின உண்மைதாங்க, நாங்கள் இல்லையே நான் சொல்கிறோம்.
விசிகா கூட தான் பேசினாங்க. சரி, உண்மை நீங்கள் சொல்லுங்கள், என்னென்ன பேசினாங்க அதிமுக தரப்புலேருந்து? என்ன பேசினாங்க?
அதெல்லாம் இப்போ சொல்ல நல்லா இருக்காது.
என்ன?
பேசின உண்மை எங்களுக்கு நிறையா சீட்டு கொடுக்குறோன்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் வந்து என்ன ஸ்வீட் பாக்ஸ் வந்து நாங்கள் வாங்க மாட்டோம்னு அவங்களுக்கு தெரியும்.
ஸ்வீட் பாக்ஸு, ஸ்வீட் பாக்ஸு.
ஆனால் அதை பற்றி பேசலை. அவங்க ஒன்லி சீட் பாக்ஸை மட்டும் தான் பேசினாங்க, ஸ்வீட் பாக்ஸை பற்றி பேசலை.
ஆ சரி, எத்தனை சீட்டு தரேன் நாங்கள்?
ஸ்வீட் பாக்ஸ் நான் போயிருந்தோன்னா 5-6 கிடச்சி. அது இப்போ பேசி எனக்கு பயனு அதெல்லாம் இல்லை ஓப்பனாக பேசி பயன் இல்லை.
இல்லை, அதை இப்போது ஓப்பனாக சொல்லுவீங்களான்னு கேட்டேன்.
அது நடந்து முடியாத கதை. நான் அவங்கள்ட்ட எங்களை பேசியது உண்மைதான், எங்கள் தலைவர் நேரடியாக பேசியது உண்மைதான், என்னிடமும் நேரடியாக பேசியது உண்மைதான். அவர்கள் நல்ல விருப்பமான நல்ல தொகுதிகளை தருகிறோம், வெற்றி பெறுகின்ற தொகுதிகளை தருகிறோம். நீங்கள் டிஎம்கே இருப்பார் 2 தொகுதி தான் கொடுப்பாங்க, நீங்கள் 4-5 நின்றீங்கன்னா நீங்கள் வெற்றி பெற்று வரலாம். இன்னமும் வந்து மேல் சபையை கூட நாங்கள் தர்றோம்னு அவ்வளவுக்கு ஆஃபர் கொடுத்து உண்மைதான். ஏன்னா அவங்களுக்கு என்னங்க, ஆமாம் அவங்களுக்கு என்னென்னு தெரியும், இந்த கூட்டணி சேர்ந்துச்சுன்னா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு.
ஓ, ராசியப்பா வரைக்கும் தரேனாங்களா? ராசியப்பா வரைக்கும் தரேனாங்களா?
ஆனால் எங்கள் தலைவர் வந்து கொண்ட கொள்கையில தெளிவாக இருந்தார். எந்த கொள்கை நம்ம இருக்கிறோம், நம்ம bjp எதுக்குறோம். அப்போ எதுக்கிறதுல வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தெளிவாக இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த ஊசலாற்றலும் இல்லை. இன்னைக்கு இந்தியாவிலேயே வந்து bjp எதுக்குற இன்னொரு பெரிய ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் தான் கட்சி ரீதியாக. அப்போ இங்கே தானே இருக்கணும். நாளைக்கு ஐயா எடப்பாடி எதுவோ நடக்கலாம்னு சொல்ல முடியாதுல்ல. அவர் இன்னமும் கூட அவர் பாருங்க, எங்கனையுமே வந்து Modi எதுக்கலை பார்த்தீங்களா? அவர் எதுக்குற ஒன்லி Annamalai.
இப்போ கூட கண்டனம் தெரிவிச்சிருக்காரு, முஸ்லீம்களுக்கு எதிராக பேசினதுக்கெல்லாம் கண்டனம் தெரிவிச்சிட்டாரு.
என்ன சொல்கிறார்? இப்போ தெரிவிச்சிட்டாரா? நான் எலெக்ஷனை போய் சொன்னேன், இப்போ தெரிவிச்சேன்னா அது யாருமே இப்போ எதிர்க்கிறாங்க, இந்திய மக்களே எதிர்க்கிறாங்க Modi யை பார்த்து. ம்
சரி, பாமக மேலே நீங்கள் விமர்சனம் வைக்கிறீங்க, ஆனால் அவங்க வந்து உங்களுக்கு விட்டு கொடுத்துறாங்கன்னு எடுத்துக்கலாமா?
ம்
இல்லை உங்களுக்கு ஒதுங்கி வழி விட்டாங்கன்னு எடுத்துக்கலாமா?
எது யாரு யாரு?
இதை Chidambaram த்தில் கண்டஸ்ட் பண்ணாமல் பாமக.
அதாவது நீ அப்படி கூட நீ சொல்லலாம், இதில் ஒன்றும் தப்புலாம் இல்லை, எல்லாம் நம்ம பிரதர்ஸ் தான்.
ஆ ஆ ஆ
அதாவது நீ யாராவது திருந்திட்டாங்கன்னு நான் அப்படி எடுத்துக்கிறேன். ரைட்டராக எதுக்குடா தேவையில்லாமல் அவங்கள்ட்ட போய் மோதிக்கிட்டு, அவங்க தான் ரொம்ப நல்ல கட்சியாக இருக்குது, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடுது. இன்னும் வன்னியர் மக்களுக்கெல்லாம் அவங்க கட்சியில் எஸ்எஸ் பாலாஜிக்கெல்லாம் சீட்டு கொடுத்துருக்குறாங்க. இன்னமும் சொல்ல போனால் அவர் தெரியுமில, அவர் வன்னியர் சமூகம்.
சரி,
இன்னும் 4-5 பேருக்கு கட்சியில் பெரிய பெரிய பொறுப்பை கொடுத்து வச்சுருக்கணும் வன்னியர் சமூக மக்களுக்கு. தோழர்கள் வந்து எங்களோட ரொம்ப நட்பு ரீதியாக இருக்கிறாங்க.
அது சமூக நீதியா இல்லை பாமகவுக்கு எதிராக ஒரு ஆட்பலம்?
இல்லை இல்லை, சமூக நீதிங்க, சமூக நீதி சார் தான் செஞ்சுருக்காங்க.
சரி சரி,
அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு எதுக்கு அவங்கள்ட்ட போய் மோதணும் அப்படின்ற கூட எண்ணம் வந்திருக்கலாம். இல்லை மோதினாலும் மண்டை உடையும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்திருக்கலாம். எனக்கு என்னமோ ரெண்டு ஏதாவது ஒன்று நீங்களே அதை முடிவு பண்ணிக்கிறீங்க.
நானே முடிவு பண்ணிக்கிட்டேன்னா
நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்க. எப்படியா இருக்கலாம். இப்போ அவர் எங்கள் பானை உடைக்கிறேன்னு சொன்னார், நான் இருக்கேன் நான் வரலையா? நாங்கள் ஏதாவது வந்து கொட்டையை பிதுக்கிறோன்னு சொன்னோமா? யாருமே சொல்லலை.
எந்த கோட்டையை சொல்றீங்க? மாங்கோட்டையை சொல்றீங்களா?
மாங்கொட்டை தானே சொல்ல, அப்படி வேறு எந்த கொட்டையை சொல்ல முடியும்? மாங்கொட்டை பிதுக்கிறேன் எந்த இடத்துல யாருமே பேசவே இல்லை. சரி ரைட்டாக அவங்க தெரியாமல் பேசிட்டு போகிறா விடுங்க அப்படின்னு அதை மேலோட்டமாக கடந்து போயிட்டோம்.
ஆனால் பாமக நின்று இருந்தால் ஒரு டஃப்பாக இருந்திருக்கும்.
எப்படி நீங்கள் திருப்பி திருப்பி நகைச்சுவையை பண்ணுறீங்க பிரதர்?
பாமக நின்று இருந்தால் டஃப்பாக இருந்திருக்கும்.
பிரதர் இவங்க பூரா ஒன்று சேர்ந்து நின்றுருந்தா, இல்லை ஒன்று சேர்ந்து நின்றுருந்தா நீங்கள் அப்போல்லாம் எல்லாம் கூட்டணியில் இருந்தது பிரதர்.
அதே தொகுதியில் பாமகவும் ஜெயிச்சிருக்காங்கல்ல. ம்.
ரெக்கார்டு இருக்கு, நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். அதெல்லாம் சேர்ந்துருந்தா நீங்கள் சொல்ல மாதிரி டஃப்பாக இருக்கலாம். நான் சும்மா அண்ணா திராவிடம்னு குறைப்பெல்லாம் மதிப்பிடலை. இன்றைக்கி அம்மா ஜெயலலிதா இல்லை என்றாலும் கூட அவங்க ஓட்டு வங்கி அப்படியே இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்து ஓட்டு வங்கி இருக்குது. இதோட யாரெல்லாம் கூட்டணி சேர்றாங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஜெயிப்பாங்க. இதுதான் இயற்கை நீதி. இதை வந்து தனியாக தயவு செய்து தமிழக மக்கள் அனைவருமே புரிந்து கொள்ள வேண்டும், தலைவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டு கட்சிங்க, அதிமுக திமுக, இதில் கூட்டணி எந்த போயிட்டு இருக்கோ அவங்க வெற்றி. நான் சொல்கிற பாயிண்ட் உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? எங்கே போய்ட்டு வலுவாக இருக்குது. அவங்க போய்ட்டு யாருமே இல்லைங்க.
இல்லை, பிரச்சனை வேணான்றதுக்காக நாங்கள் ஒதுங்கிட்டோம், அந்த தொகுதியில் கண்டெஸ்ட் பண்ணல அப்படின்றாங்க.
அப்படி யாரும் சொன்னாங்களா? யார் சொன்னா?
ஆமாம், Ramadoss அவர்களே சொல்லியிருக்காரு, அங்கே நிற்க வேணாம்னு அதிகாரிகள்லாம் சொல்கிறாங்க, நேரடியாக விசிகாவும் பாமகவும் மோதுனா பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும்னு சொல்கிறாங்க.
யார்? ம். அப்புறம் villupuram த்தில் மட்டும் நிற்கிறாங்க, villupuram த்தை நிற்கலையா?
ம்.
villupuram நிற்கிறாங்களே.
இல்லை, திருமாவர்கள் வந்து ஒரு பவர்ஃபுல்லான லீடரு, சரி நேரடியாக எதிர்க்க வேணாம்னு நினச்சிருப்பாங்களோ என்னமோ.
அப்போ எங்களுக்கு வெற்றி உறுதின்றீங்க. ரைட், நீங்கள் சொல்கிறத பார்த்து அப்போ ரைட் நான் சொல்லலாங்க.
நீங்கள் தான் சொன்னீங்க.
ஏன்னா கட்சியோட இளைஞரணி செயலர் நான் அப்படி தான் சொல்லுவேன்.
இல்லை, அவங்க நாங்கள் வழி விட்டோம், ஆனால் பாஜக வந்து பாஜகக்கு எங்கள் ஆதரவு முழுசாக உண்டு, Thirumavalavan தோற்கடிப்போம் அப்படின்றாங்க.
ரைட்டா? பட் ஒரு நெறியாளராகிய நீங்களே, இப்போ நீங்கள் கேட்டாலுமே நெறியாளர் என்ன கேட்குறீங்க? நெறியாளர் சொல்கிறீங்க, உங்களுக்கு தான் ஈஸியாக வெற்றி வந்துருச்சுல.
சமூக பதட்டத்தை தணிப்பதற்காக நாங்கள் நேரடியாக நிற்கவில்லை, அதே நேரத்தில் பாஜகவுக்கு எங்களோட முழு ஆதரவு உண்டு, பாஜக வேட்பாளரை வெற்றி பெற செய்வோம் அப்படின்றாங்க.
சரி பார்ப்போம், 4ஆம் தேதி பார்ப்போம்.
சரி,
நான் தான் சொல்கிறேன், எந்த குழப்பமும் 4ஆம் தேதி வாங்க.
நன்றி சார், உங்களோட நேரத்தை எங்களோட பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.